Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புத்துணர்ச்சி தரக்கூடிய புதினா டீ தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். புதினா டீ வந்து இயற்கையாகவே ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. நம்மளுடைய உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக்கக்கூடியது. கோடை காலத்துலலாம் அந்த டீ குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடம்பு புத்துணர்ச்சியாகவும் உற்சாகத்தோடையும் இருக்குங்க. புதினா டீ தொடர்ந்து குடிச்சு வந்திங்கன்னா உங்களோட உடல் சோர்வு, உடல் வலி பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்குங்க. வாங்க இப்போ நம்ம புதினா டீ செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேங்க. தண்ணி 400 ml, 1 table spoon டீத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர், இஞ்சி ஒரு அரை இஞ்சிங்க, தேவையான அளவு புதினா இலைகள்ங்க. இந்த புதினா இலைகளை நம்ம முதல்ல டீ போடுறதுக்கு நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மண் தூசி ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த இலைகளை வந்து ஒன்று ஒன்றா நான் எப்படி பறிக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க. 2 பேர் குடிக்கிற அளவுக்கு டீ போடுறதுனால என்னுடைய கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினா இலைகள் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம புதினா டீயில் வந்து அந்த இலைகளை போட்டு கொதிக்க வைக்கிறப்ப அதோட சாறு நல்லா இறங்கி இருந்தால் தான் நம்ம புதினா டீ குடிக்கிறப்ப நமக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நம்ம டீ போடுற ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் நம்ம 400 ml தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 2 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். 400 ml தண்ணி ஊற்றின பிறகு நம்ம வந்து புதினாவை வந்து தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இலைகளை ஆஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புதினா இலைகளை வந்து அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. என்னுடைய கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. புதினா இலைகளை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ண பிறகு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த புதினா இலைகளை இருக்கிற சாறுலாம் அதில் நல்லா இறங்கணும். இப்போ நம்ம வந்து இஞ்சி ஒரு அரை இஞ்சி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இஞ்சி அந்த கேரட் துருவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி துருவி சேர்த்திங்கன்னா இஞ்சோட சாறு சீக்கிரம் டீயில் வந்து இறங்குங்க. நீங்கள் நல்லா இடித்து போகிறதோட இந்த மாதிரி துருவி போட்டிங்கன்னா இஞ்சி வந்து கம்மியாக உங்களுக்கு கம்மியான அளவில் இஞ்சி தேவைப்படுங்க இடித்து போகிறதோட. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம புதினா இலைகள், இஞ்சி, டீ தூள் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்து பாருங்கள் புதினா டீ. அது கொதிக்க கொதிக்க அதோட வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த டீ செய்கிறப்ப அந்த வாசனையை உங்களால் உணர முடியுங்க. இப்போ பாருங்கள், ஓரலாக புதினா டீ வந்து நல்லா கொதிச்சுட்டு அந்த புதினா இலையில சாறு, அந்த டீ தூளோட சாறு, இஞ்சியோட சாறுலாம் நல்லா இறங்கி அதோட கலர் நல்லா மாறி நமக்கு புதினா டீ வந்து குடிக்கிற அளவுக்கு தயாராகிடுச்சிங்க. இப்போ வாங்க ஒரு கிளாஸில் வந்து ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாங்க. நம்ம குடிக்கிற கிளாஸில் ஒரு ஃபில்ட்ரு வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கிங்க. இந்த டீ குடித்தா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நானும் முத முதல்ல குடித்தப்ப அதோட அருமை எனக்கு தெரியலங்க. திரும்ப திரும்ப குடித்து பார்க்குறப்ப தான் அதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருந்ததுங்க. ஒரு table spoon brown sugar add பண்ணிக்கிங்க 2 கிளாஸ்லேயும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான உடல் சோர்வை போக்கக்கூடிய புதினா டீ வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். உங்களுடைய உடம்பு வலி, மனவலி, வேதனை எல்லாமே தீருங்க. நான் செஞ்சு குடிச்சு பார்த்தேங்க, சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.